அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை பொழுதுபோக்கு உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இதனுடைய 100வது காணொளி. இதுவரை கண்டுகளித்த அன்பு உள்ளங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. இதையும் கண்டுகளியுங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு, இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் நீங்கள் தயவு செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன் ஒரு சின்ன வேண்டுகோள். இது உணவு சம்பந்தப்பட்ட விஷயம். இதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களுடைய சொந்த விஷயம். எனவே உணவு என்பது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். அந்த விருப்பத்திற்கு நான் குறுக்கே நிற்கவில்லை. ஆரோக்கியமாக வாழ வேண்டும், நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும், மருத்துவமனைக்கு செல்ல வேண்டாம் என்ற நிலையில் வேண்டுமென்றால் இந்த உணவை எடுத்துக்கொள்ளலாம். நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த அனுபவித்துக் கொண்டிருப்பதை உங்களிடம் அதை கலந்து உரையாடி கொண்டிருக்கிறேன். அவ்வளவே. இது அறிவுரை அல்ல நண்பர்களே. இது ஒரு ஆனந்த நிலையில் இருக்கக்கூடிய உணவு நிலை. இந்த உணவு நிலையை பற்றி இப்பொழுது நாம் கூறுவோம். வள்ளல் பெருமான் அருளிய உணவு நிலை. இந்த உணவு என்பது நமது உடல், மனம், உயிர் அனைத்தும் நன்றாக இயங்க வேண்டும். உடல் நோயற்ற தன்மையிலே நமது சக்தி நிலை விரயம் செய்யாமல் நிலையில் இருக்க வேண்டும் என்றால் எளிதில் சீரணிக்கக்கூடிய உணவு, அமுதம் நிறைந்த உணவு, சத்து நிறைந்த உணவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த உணவைத்தான் வகைப்படுத்துகிறார் இங்கே வள்ளல் பெருமான். எனவே நாம் தினசரி என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் இங்கே நான் விளக்க இருக்கிறேன். வள்ளல் பெருமானின் கருத்துக்கள் என்னுடைய சொந்த கருத்து அல்ல. மீண்டும் சொல்லுகிறேன், உணவு என்பது உங்கள் தனிப்பட்ட விஷயம். சரி, நிகழ்ச்சிக்கு வருவோம். இப்பொழுது அவர் சொல்லுகிறார், சாதாரண விஷயம், சாதாரண நிலை, உணவுப் பொருட்களை சாதாரண நிலை, சிறப்பு நிலை, பொது நிலை என்று மூன்று நிலைகளை விவரிக்கிறார். நாம் இப்பொழுது சாதாரண நிலையை எடுத்துக்கொள்வோம். நாமெல்லாம், நான் உட்பட அனைவரும் சாதாரண மனிதர்களே. நாம் சாதாரண நிலையை உணவை எடுத்துக்கொண்டால் எப்படி ஆரோக்கியமாக வாழலாம் என்பதை பற்றி மட்டுமே இங்கே சிந்திப்போம். காலையில் எழுந்தவுடன் அந்த பல் துலக்கி விட்டு ஒரு சூரணம் சொல்கிறார். அந்த சூரணம் என்னவென்றால் முக்கூட்டு சூரணம் என்று பெயர். இந்த சூரணத்தை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த சூரணத்தை அருந்த வேண்டும் என்று. இந்த சூரணம் கரிசலாங்கண்ணி, முசுமுசுக்கை, தூதுவளை, அப்புறம் சீரகம், இதை நான்கும் கொண்டு தயாரிக்கப்பட்டது. இந்த கலவை முறைகளை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் தயாரிப்பது சிரமம் என்றால் நிறைய சன்மார்க்க அன்பர்கள், அந்த வள்ளல் பெருமானின் பக்தர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவரிடம் தொடர்பு கொண்டால் உங்கள் ஊரிலே அன்னதான முறையை வழங்கப்பட்டு கொண்டிருக்கும். அந்த நிலையத்தை தொடர்பு கொண்டால் அவர்கள் இந்த முக்கூட்டு சூரணத்தை பற்றி சொல்லுவார்கள். அந்த முக்கூட்டு சூரணம் வாத பித்த சிலத்துமத்தை போக்கக்கூடியது. நமது உடலுக்கு இந்த முக்குற்றமே மிகப்பெரிய ஒரு கொடியது. இந்த முக்குற்றத்தை நீக்க வேண்டும் என்றால் இந்த சூரணம் மிகச்சிறந்த சூரணம். சரியா? இந்த சூரணத்தை காலையில் அருந்தி விட வேண்டும். பிறகு காலை உணவை தவிர்க்க சொல்கிறார். காலை உணவு என்பது நமக்கு தேவையில்லை என்கிறார். இதுவும் உங்கள் சொந்த விஷயமே. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் சொல்வதற்காக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். வள்ளல் பெருமான் சொல்லிய கருத்துக்களே இது. காலை உணவை தவிர்க்க சொல்கிறார். காலை உணவை தவிர்த்து விட்டு மதியம் 12 மணிக்கு உங்களுக்கு உணவை எடுக்க சொல்கிறார். அதே போல காலை வெயிலை தவிர்க்க சொல்கிறார். காலை வெயில் என்பது உங்களுக்கு இந்த உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியது. எனவே இந்த காலை இளம் வெயிலை தவிர்க்க சொல்கிறார். சரியா? இந்த காலம் இளவெயிலை தவிர்த்தால் நமது உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்கிறார் வள்ளல் பெருமான். எனவே மதிய உணவு எடுத்துக்கொண்டால் சீரக சம்பா அரிசி, துவரம் பருப்பு, அப்புறம் கிழங்கு வகைகளை தவிர்க்க சொல்கிறார். அந்த கிழங்கு வகையிலே கருணை கிழங்கு மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்கிறார். காய்கறியை பொறுத்தவரையிலே என்னென்ன காய் சொல்கிறார்? முருங்கைக்காய், கத்தரிக்காய், அவரைக்காய், கல்யாண பூசணி, புடலங்காய், கொத்தவரங்காய், இதைத்தான் சொல்கிறார். கிழங்கிலே கருணைக்கிழங்கு மட்டுமே எடுத்துக்கொள்ள சொல்கிறார். சரிங்களா? அரிசி சீரக சம்பா, பருப்பு துவரம் பருப்பு, நெய் வேண்டுமானால் சேர்த்துக் கொள்ளலாம், சுத்தமான பசு நெய். சரியா? இதை கொண்டு சாம்பார் பொடி என்பது அவர் சொல்லியிருக்கிறார். இந்த சாம்பார் பொடி பதிவை ஏற்கனவே உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். இந்த சாம்பார் பொடியிலே மிளகு, சீரகம், வெந்தயம், உப்பு, மிளகாய் என்பது விகிதாச்சார அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு உப்பு, புளி, காரம் மிக மிக குறைவாக இருக்கிறது சாம்பார் பொடியிலே. எனவே இதை கொண்டு தயாரித்து உப்பு, புளி, காரத்தை குறைக்க வேண்டும். இந்த உப்பு, புளி, காரம் தான் நமது வியாதிக்கு, நமது நோய்க்கு மூல காரணமாக அது ஒரு இருக்கிறது. அந்த உப்பு, புளி, காரத்தை குறைத்து விட்டாலே நமக்கு நோய் நீங்கிவிடும். சரியா? அல்லது குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு தேவை என்றால் மிக குறைந்த அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த குறைந்த அளவு எடுக்கும்போது நமக்கு உடல் ஆற்றல் இழப்பு தவிர்க்கப்படுகிறது. இந்த உடல் ஆற்றல் இழப்பு தவிர்க்கப்படும் போது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, உணவை அதிகமாக உண்ணக்கூடாது என்கிறார். உணவை அதிகமாக உண்ணும்போது நமது சீரண சக்திக்கே அதிகமான சக்தி விரயம் ஏற்படுகிறது. அந்த சக்தி விரயத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் அதிக உணவு தேவையில்லை. குறைந்த உணவு, சத்தான உணவு, அவர் சொன்ன உணவே போதுமான உணவு. இதில் ஆற்றல் நிரம்ப இருக்கிறது. நாள் முழுவதும் நான் இப்போ எப்படி இருக்கேன் பாருங்க, புத்துணர்ச்சியோடு இருக்க வேண்டும். அந்த புத்துணர்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றால் இந்த உணவே போதுமான உணவு, அற்புதமான உணவு. நாள்தோறும் ஆனந்தமாக இருக்கலாம். அனுபவித்து பாருங்கள் நண்பர்களே. நான் திரும்ப சொல்லுகிறேன், இது உணவு என்பது சொந்த விஷயம். சரியா? சரி, அடுத்தது மதிய உணவு சொல்லிவிட்டேன். இதில் அடுத்தது பழங்கள். பழங்கள் ரெண்டு படம் தான் சொல்றாருங்க. பேயன் படமும் ரஸ்தாளி படமும் தான். இந்த ரெண்டு பழங்களில் தான் அமுதம் நிறைந்திருக்கிறது. புரியுதா? அதுக்காக மற்ற பழம் வேண்டாம்னு சொல்லலை. இந்த ரெண்டு பழங்கள் சொல்றாரு அவர் வள்ளல் பெருமான். அவர் சொன்னது ஞான பெருமகன் சொன்னது தவறாக இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த இரண்டு பொருள்களிலும் அதுவும் மிகவும் ரொம்ப சீப்பான பொருள். மற்ற பழங்களை விட இது கொஞ்சம் சீப்பான பொருள், சத்து நிறைந்த பொருள். ரஸ்தாளி பழம் கிடைக்கும், பேயன் பழமும் கிடைக்கும். இந்த பேயன் பழத்துல வந்து ரெண்டுலையுமே அமுதம் இருக்குது. ஒவ்வொரு பொருளிலையும் அமுதம், நஞ்சு, விஷம் இருக்கு. இந்த அமுதம் நிறைந்த பொருள், விஷமும் அந்த நஞ்சும் குறைந்த பொருள் இந்த பழம். இந்த பழத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஆரோக்கியம் மிகும். அப்புறம் வந்து ராஜ உறுப்புகள் இருக்கு இல்லையா, இதயம், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், நரம்பு மண்டலம், கண்கள், காது, மூக்கு, அப்புறம் வந்து நமக்கு மற்ற உறுப்பு, மூளை, இது போன்ற உறுப்புகள் நன்கு பாதுகாக்கப்படுகிறது. அதற்கு தேவையான சக்தி நிலையை இந்த உணவு நமக்கு வாரி வழங்குகிறது அளவற்ற நிலையில. எனவே இந்த உணவு எடுக்கும்போது நமக்கு ஆரோக்கியம் மிகுங்கிறது என்பது சத்தியமான உண்மை. எனவே முடிந்தவரை முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் நல்லது என்று உணர்ந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், அவ்வளவே நண்பர்களே. சரி, இரவு உணவுக்கு வருவோம். இரவு உணவு வரும்போது என்ன, இரவு உணவு மதியம் எவ்வளவு சாப்பிட்டீங்களோ அதுக்கு பாதி அளவே தான் உண்ண வேண்டும் என்கிறார். அதற்கு இந்த சாம்பார் பொடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த சாம்பார் பொடியில வந்து சாம்பார் பொடி கொண்டு அவரை வற்றல், அது அவரைக்காய் நல்லா இன்சிஸ்ட் பண்றாருங்க. எனவே அவரைக்காய் இரவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்கிறார். சரியா? கீரைகளை தவிர்க்க வேண்டும். தயிரை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் இரவு நேரங்களிலே. இந்த கீரைகள் என்ன சொல்றார், மத்தியான கீரை வந்து பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, அப்புறம் வந்து முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, இந்த கீரை போதுமானது. இந்த 4 கீரைகளையும் நிறைய சத்து இருக்குது. முருங்கைக்கீரையில இரும்பு சத்து நிறைய இருக்குது. அதே மாதிரி பாஸ்பரஸ், கால்சியம் எல்லாம் நிறைந்த சத்துக்கள் இருக்கு. இந்த 4 கீரைகளும் போதுமானது. இந்த 4 கீரைகள் வந்து நீங்க உண்டு கொள்ளலாம் மத்தியானத்துல. இரவில கீரைகள் தவிர்க்கப்பட வேண்டும். தயிர் தேவையில்லை இரவில. சரியா? அது மதியம் தயிர் எடுத்துக்கொள்ளலாம், புளித்த தயிராக எடுத்துக்கொள்கிறது. அதுக்காக ரொம்ப வந்து உச்சந்தலையை இழுக்கும் அளவிற்கு புளித்த தயிராக இருக்கக்கூடாது. அது கொஞ்சம் லேசா புளிப்பு இருக்க வேண்டும். அப்போ அங்கே என்சைம் உருவாக்கப்படுகிறது என்கிறார். எனவே தயிர் எடுத்துக்கொள்ளலாம், குறைந்த புளிப்பு உள்ள தயிர். சரியா? அப்படியே வந்து ராவா தயிர் உர ஊற்றி உடனே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, கொஞ்சம் புளிக்க வேண்டும், அவ்வளவுதான். லைட்டாக புளிச்சிட்டாலும் போதும், அந்த தயிர் எடுத்துக்கொள்ளலாம். நெய் பசு நெய்யாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். எனவே இந்த உணவு தான் மதிய உணவு. இரவு உணவு வந்து இது சீரக சம்பா அரிசி தான். அந்த சீரக சம்பா அரிசியோட அவரை வற்றல், அவரைக்காய் சொல்றாரு. அதை போட்டு சாம்பாரோ இன்னும் வைத்துக்கொண்டு அதை குறைந்த ஒரு அளவிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியா? இதுதான் உணவு. இந்த உணவை உட்கொண்டால் நமக்கு ஆரோக்கிய நிலை மேம்படும். அப்புறம் தேங்காய் பாலை பற்றி சொல்றாருங்க. தேங்காய் பால் மிக சத்து நிறைந்த பானம். ஆனா அதுல வந்து விஷம் நீக்கப்பட வேண்டும். அந்த எண்ணெய் சத்து இருக்கு இல்லையா, எண்ணெய் சத்து போக்கப்பட வேண்டும். எண்ணெய் சத்து இருந்துச்சுன்னா நமக்கு விஷமாயிடும், உடம்பு கொழுப்பு ஏறிடும், அப்புறம் அது விஷமாக உடம்புக்கு மாறிவிடும். எண்ணெய் சத்தை எப்படி நீக்குவது? தேங்காய் எடுத்துங்க, துருவுங்க, துருவி மிக்சியில் போட்டு அரைச்சி பாலை பிழிங்க. பாலை பிழிஞ்சு நமது குளிர்சாதன பெட்டியில வந்து ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஒரு 5 அல்லது 10 நிமிடத்தில் அது அந்த கட்டு, அந்த எண்ணெய் வித்து இருக்கு இல்லையா, அது மட்டும் உறைந்து விடும். அந்த கட்டையை நீக்கிவிட்டு அந்த நீர் வந்து தெளிந்த நீராக இருக்கும். அந்த நீரை வடிகட்டி நாம் எடுத்துக்கொண்டு அந்த நீரிலே சிறிது நாட்டு சர்க்கரை, சிறிது ஏலக்காய் பொடித்து போட்டு உண்டால் அற்புதமாக ஆனந்தமான ஒரு நல்ல பானமாக இருக்கும். சுவை மட்டுமல்ல, சத்து நிறைந்த பானமாகவும் இருக்கும். சரியா? இதுதாங்க உணவு முறை. ரொம்ப சிம்பிளான உணவு. அதாவது செலவு ரொம்ப கிடையாது. மருத்துவமனைக்கு போக வேண்டாம். மருத்துவமனை செலவு எவ்வளவு ஆகுது இப்போ நினைச்சு பாருங்க. இந்த ப்ரிவென்ஷன் is better than க்யூர்மாங்க. எனவே வருமுன் காப்பது தான் நமக்கு சால சிறந்தது. நமக்கு நோய் வேண்டாம் என்றால், ஆரோக்கியம் வேண்டும் என்றால், இந்த உடல் சீராக இயங்க வேண்டும் என்றால், உடல் மனம் உயிர் மூன்றும் இயங்க வேண்டும் என்றால், நம்ம திருமூலர் சொன்னது போல உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்ற கூற்றுப்படி, உடம்பை நான் முன்பு இழுக்கன் இருந்தேன், உடல் உத்தமன் குடிகொண்டிருக்கும் உபாயம் அறிந்தேன், அதனால் உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்கிறார். இந்த உடலிலே இறைவன் குடியிருக்கிறான், ஆன்மாவாக உயிராக. இந்த ஆன்மா என்று சொல்லக்கூடிய உயிர் நம்மை விட்டு நீங்க வேண்டும், நீங்க கூடாது என்றால் நாம் இந்த உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். இந்த உடலை ஓட்டை நிலையாக வைத்திருந்தால் இந்த ஓட்டை நிலை எப்படி மழை பெய்தால் வெயில் அடித்தால் ஒழுகுமோ அதுபோல் அந்த உடலும் சீர்கெட்டு விடும். இந்த சீர்கெட்ட உடலை வைத்துக் கொண்டு அந்த ஆன்மா என்று சொல்லக்கூடிய உயிர் தங்காது. உயிர் தங்காமல் நம்மை விட்டு சென்றுவிடும். அப்புறம் நம்ம வாழ்வதில் அர்த்தம் இல்லை, வாழ முடியாது. உயிர் சென்று விட்டால் எப்படி வாழ முடியும்? ஆன்மாதான் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே உடல் மனம் உயிர் அனைத்தும் சீராக இயங்க வேண்டும் என்றால் உங்களுக்கு பிடித்திருந்தால், உணவு என்பது உங்கள் தனிப்பட்ட விஷயம், மீண்டும் சொல்கிறேன். எனவே இது பிடித்திருந்தால் இதை அனுபவித்து பாருங்கள். அனுபவித்து பார்த்துவிட்டு ஆனந்தம் என்றால் ஏற்றுக்கொள்ளுங்கள். வள்ளல் பெருமானை வாழ்த்துங்கள். மீண்டும் மீண்டும் சந்திப்போம், சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள் நண்பர்களே. நன்றி. இது எனது 100வது காணொளி. உங்களுடைய ஆதரவை நான் நாடுகிறேன். நன்றி நண்பர்களே. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் ஆரோக்கியத்தோடும் மன நிகழ்வோடும் மன மகிழ்வோடும் நல்ல ஆரோக்கிய உடலோடும் வாழுங்கள் என்று கூறி, இங்கு நிறைந்திருக்கும் இந்த பரம்பொருள் எங்கும் நிறைந்திருக்கிறது. அந்த பரம்பொருளின் திருவடிகளை வணங்கி உங்களை வாழ்த்தி மகிழ்கிறேன். வாருங்கள், சந்திப்போம், சந்தித்துக் கொண்டே இருப்போம்.